الرحمن الرحيم. إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم. صدق الله المولانا العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களா, சமீபத்தில் எல்லாரும் ஒரு சின்ன வீடியோ கிளிப் பார்த்துருப்போம். பலஸ்தீனத்தில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாததுனால நோன்பு கஞ்சிக்காக வேண்டி, அங்கே உள்ள உணவுக்காக வேண்டி எல்லா சிறு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எப்படி இடைஞ்சல்ல நின்றுக்கிட்டு வாங்குற மாதிரி ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஒன்று பார்த்துருப்போம். அங்கே கொடுக்கப்படக்கூடிய அந்த அந்த நோன்பு கஞ்சிக்காக வேண்டி, அந்த உணவுக்காக வேண்டி குழந்தைகள்ல இருந்து எல்லாரும் வரிசை கட்டிக்கிட்டு இடைஞ்சல்ல நின்றுக்கிட்டு நெரிச்சுக்கிட்டு புரிச்சுக்கிட்டு வாங்கக்கூடிய ஒரு சூழலை நாம் அறிந்திருப்போம். உணவுக்காக வேண்டி அங்கே அவ்வளவு சிரமப்படுறாங்க. நம்ம வீடுகளில் உள்ள பிள்ளைகளுக்கு வகை வகையாக நம்ம ஆக்கி கொடுத்தாலும் இது எனக்கு வேண்டாம், இது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு வேண்டாம், இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளை நாம் வளர்த்து கொண்டு இருக்கிறோம். எந்தெந்த வீடியோவை காட்டணுமோ அந்த வீடியோலாம் காட்டுறதில்லை. இந்த மாதிரி வீடியோக்களை காட்டி அங்கே உள்ள பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க, சாப்பாடு கிடைக்காம இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நாம கற்றுக் கொடுக்கறது இல்லை. நாம எப்படி கற்றுக் கொடுத்து வச்சிருக்கிறோம்னு சொன்னா, விதவிதமான விஷயங்களை மொபைல்கள்லையே நம்ம ஆர்டர் பண்ணி வீடுகளில் வாங்கி வச்சு சாப்பிட்டு பழகக்கூடிய அது போன்ற பழக்கங்களை நாம் என்ன செஞ்சு வச்சிருக்கிறோம், பழக்கி வைத்திருக்கிறோம் கண்ணியமானவர்களை. ஆனால் நரகத்தினுடைய உணவை பற்றி அல்லாஹ் இந்த மூன்று வசனங்களில் அருமையாக சொல்லித் தருவான். இன்ன ஷஜரத்த ஜக்கூம், நிச்சயமாக கள்ளி மரம். அதாவது நமக்கு உதாரணத்துக்காக வேண்டி கள்ளி மரம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. ஆனா கள்ளி மரத்துல முளைக்கக்கூடிய அந்த காய்கள்ல இருந்து எல்லாத்துலயுமே முள்ளு முள்ளாக இருக்கும் பாத்தீங்களா? அந்த முள்ளு போன்று இருக்கும் அந்த உணவு, அது எங்கிட்டு தொட்டாலும் நம்மளுக்கு குத்தும் பாருங்க. அது மாதிரி அந்த உணவை எப்படி நாம வாயில வச்சாலும் அது நம்மளுக்கு குத்தும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக வேண்டி நமக்கு அந்த வார்த்தையை போட்டிருக்கிறாங்க. ஆனா அது ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, அந்த ஜக்கும் அப்படிங்கக்கூடிய உணவுல இருந்து ஒரே ஒரு டிராப் உணவு அப்படிங்கிறது இந்த துன்யால இந்த உலகத்துல பட்டுச்சுன்னு சொன்னா இந்த உலகத்தையே அது கெடுத்து விடும் அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க. உலகத்துல முளைக்கக்கூடிய, உலகத்துல விளையக்கூடிய எல்லா விஷயங்களையும் அது கெடுத்து விடும் அப்படின்னு சொன்னா, உலகத்தின் பூமியவே அது நாசமாக்கிற அளவுக்கு உண்டான ஒரு பவர் இருக்கக்கூடிய ஒரு உணவை ஒரு நரகவாசிக்கு உண்டான சாப்பிடும் உணவாக கொடுக்கப்பட்டால் அவனுடைய சூழல், அவனுடைய உடம்பு, அவனுடைய சூழல்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கெஸ் கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் கண்ணியவான்களை. அல்லாஹ் அதை சொல்கிறான், இன்ன ஷஜரத்த ஜக்கூம், நிச்சயமாக ஜக்கூம் அப்படிங்கக்கூடிய அந்த கள்ளி மரமாகிறது தாமுல் அத்தீம், இதுதான் பாவிகளுடைய உணவாகும்.
இது வந்து காபிர்களுடைய உணவு அப்படின்னு இங்கு சொல்லப்படலை, முத கவனிச்சுக்கிடணும். காபிர்களுக்கு உண்டான உணவு என்பதாக இங்கு சொல்லப்படவில்லை. முஸ்லிம்கள்லயே முஃமின்கள்லயே எவர்களெல்லாம் பாவம் செய்தவர்களாக இருக்கிறோமோ அந்த அசீம், அந்த பாவிகளுக்கு உண்டான உணவு என்பதாக இங்கு சொல்லப்படுகிறது. இதுதான் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் கணவான்களை. ஆஹ் அது என்ன வேலை செய்யும் அப்படிங்கறத சொல்லும் போது அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், கல் முஹ்லி, அது உருக்கப்பட்ட செம்பை போன்று இருக்கும் அப்படின்னு சொல்றான். செம்பு அப்படிங்கிறது அது ஒரு உலோகம், இரும்பு மாதிரி உண்டான ஒரு உலோகம். அந்த உலோகத்தை நல்லா கொதிக்க வச்சோன்னு சொன்னா அது தண்ணி போன்று ஆயிருச்சுன்னு சொன்னா அது எப்படி அதுல தர தரன்னு கொதிக்கக்கூடிய ஒரு சவுண்ட் வருமோ அது மாதிரி உருக்கப்பட்ட செம்பை போன்று இருக்கும். யக்லி ஃபில் புத்தூனி ககல்லில் ஹமீம், கொதிக்க வைக்கப்பட்ட நீர் இறைவதை போன்று அது உருகி அது அதுல இருந்து சவுண்ட் வரும் பாருங்க, வெண்ணி கொதிச்சுச்சுன்னு சொன்னா அந்த மாதிரி சவுண்ட போகலாம். அது மாதிரி கொதிப்பதை போன்று வயிற்றுக்குள்ள அது கொதிச்சுக்கிட்டு இருக்கும். சாப்பிடும் போதும் அது தொண்டையெல்லாம் வாயெல்லாம் கிழிச்சுக்கிட்டு உள்ள போகும். வயிற்றுக்குள்ள போனாலும் அது இருக்கிறது எப்படி இருக்குன்னா உள்ள போய் கொதிக்க வைக்கப்பட்ட செம்பை போன்று வெந்நீரை போன்று அது கொதித்து கொண்டு இருக்கும் வயிற்றுக்குள்ள அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான் கண்ணியமானவர்களை. இது மாதிரி கடுமையான நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு உணவு, அதெல்லாம் யாரு சாப்பிடுவா அப்படின்லாம் சொல்ல முடியாது. எனக்கு இது பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. நல்ல பசியை கொடுத்துரும் அல்ல. ஆஹ் அந்த நேரத்துல இதுதான் உணவு அப்படிங்கும் பொழுது அது நம்ம வேற வழியே கிடையாது. சாப்பிடலனாலும் உள்ள சாப்பிட சொல்லி வா வாயில வச்சு குத்தப்படும் என்பதாகலாம் நமக்கு சில விளக்கங்கள் சொல்லி தரப்படும் கண்ணியவான்களை. ஆக அவ்வளவு கடுமையான உணவு, நரகத்தினுடைய மோசமான சூழல்கள் எல்லாம் இருக்கிறது கனவான்களை. இது போன்ற உணவுகளை விட்டு, அது போன்ற இடங்களை விட்டு நாம் நம்மை தற்காத்துக் கொள்வதற்காக இந்த ரமலான் நம்மை அடைந்திருக்கிறது. இந்த ரமலானை நாம் அடைந்திருக்கிறோம். இதன் மூலம் பயன் பெற்றுக் கொள்ளணும். இந்த ரமலான் கிடைத்தும் எவருக்கு இந்த ரமலான் மூலம் புண்ணியம் கிடைக்கலையோ, அவருடைய பாவங்கள் அழிக்கப்படவில்லையோ, அவருக்கு இந்த ரமலான் மூலம் நரகத்தை விட்டு எவருக்கு பாதுகாப்பு கிடைக்கப்படவில்லையோ அவரை போன்ற ஒரு துரதிருஷ்டவாளி யாருமே கிடையாதுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறதுனால இந்த ரமலானை வைத்து நாம் அது போன்ற நரகங்களை விட்டு பாதுகாப்பு அடைந்து கொண்ட நல்லவர்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.